ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பான உறவுகளே. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்னடா இந்த நேரத்தில் வீடியோ போடுறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லிட்டு போனான்னு வந்தேன். இந்த உலகத்தில் வந்து நம்ம நல்லவங்களாக வாழணும் அப்படின்னா இந்த சொசைட்டியில் இந்த சொசைட்டியில் உலகம் இல்லை, இந்த சொசைட்டியில் நம்ம நல்லவங்களாக வாழணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அடிப்படை காரணங்கள் இரண்டு வேணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை காரணங்கள் அப்படின்னா நல்லவங்களாக வாழ்றதுக்கு தேவையான காரணங்கள், கெட்டவங்களாக வாழ்றதுக்கான தே வாழ்றதுக்கு தேவையான காரணங்களை சொல்ல போகிறேன். ரெண்டு தேவைகள் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லவங்களாக வாழணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சொசைட்டியில் வந்து நிறைய பொய் சொல்லணும். நிறைய பொய் சொல்லணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாருக்கும் உண்மையாகவே இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது ஒரு மாதிரி ஆக்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தனியாக வந்து ஒரு ரெண்டு பேரை மீட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட இந்த குரூப்பில் உள்ளவங்களை பற்றி அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசணும். அதே மாதிரி அவர்கிட்ட பேசுகிற பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது நபர்கிட்ட அவர்கிட்ட நம்ம என்ன பேசணுமோ அதை வந்து குரூப்பில் பேசணும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நல்லவங்களாகவும் இருக்கணும், அதே மாதிரி கெட்டவங்களாகவும் இருக்கணும். நல்லவங்களா கெட்டவங்களான்னு யோசிச்சு யோசிச்சு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ரெண்டாவது விஷயம் ப நிறைய இப்போ சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழி பறிக்க தெரிஞ்சிருக்கணும். ம் கூட இருந்து நல்லா குழி பறிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையே இருக்கக்கூடாதுங்க, உண்மையே பேசக்கூடாது. உண்மையை பேசினோம்னா வந்து நம்ம வந்து கெட்டவங்களாக மாறிடுவோம். அதனால் எப்பயுமே சரி, நம்ம வந்து கெட்டவங்களாக வாழ்றதுக்கு அடிப்படை தே தேவை என்னென்ன இருக்குதோ அது அத்தனையும் நல்லவங்களாக வாழ்றதுக்கு தேவையா தேவையானதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம நல்ல பேர் எடுத்துடலாங்க அந்த சொசைட்டியில். இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இங்கே இருக்கிறத வந்து அங்கே போய் சொல்லணும், அங்கே இருக்கிறத வந்து இங்கே வந்து சொல்லணும். இது வந்து அடிப்படை தேவைகள். இதுவும் ஒன்று. நான் பொதுவான கருத்தாக தான் சொல்கிறேன். இந்த சொசைட்டி நல்லவங்களாக வாழ்றதுக்கேற்ற நல்லவங்கள யா எப்படி பார்க்குறாங்கன்னு இப்படி தான் பார்க்குறாங்க. ம் இப்படிலாம் இருந்தால் நம்ம நல்லவங்களாக இருப்போம். அதே மாதிரி கெட்டவங்களாக வாழ்றதுக்கு தேவையான இன்னொரு காரணம் அதை சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கெட்டவங்களாக வாழ்றதுக்கு நேர்மையாக இருக்கணும், பொய்யே பேசக்கூடாது, ஏன் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாட தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை முதுகில் குத்துனா தட்டி கேட்கணும். இப்படி நம்ம கெ கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்போது நம்ம பொங்கி பொங்கி எழுந்து அதுக்கு நம்ம குரல் கொடுத்தோம்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கெட்ட பேர் சீக்கிரமாக வாங்கிடலாம். இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் என்னங்க, கெட்டவன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரோடு இருந்தோம் செத்ததுக்கு சமமாக ஒரு வாழ்க்கை வாழணும். இப்படி இருந்தால் அப்புறம் எங்கெங்க வாழ்க்கை வாழ்கிறது? நம்மளை தான் போட்டு பதைச்சிட்றாங்களே, நம்மளை தான் வந்து கழுவி குளிப்பாட்டி ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு பொட்டு வச்சு இறுதி சடங்குக்கு இறுதி காரியத்துக்கு தேவையான அத்தனையும் நம்மளுக்கு பண்ணி சிங்காரித்து சிங்காரித்து அனுப்பி மண்ணை போட்டு மூடிடுவாங்க. இதுதாங்க இந்த உலகம். அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நீங்கள் கெட்டவங்களாகவே இருங்க, அப்போ தான் இந்த சொசைட்டி நம்மளை நல்லவங்களாக பார்க்கும். நீங்கள் கெ நல்லவங்களாக நடிச்சிங்கன்னா அந்த சொசைட்டி நம்மளை கெட்டவங்களா தான், நல்லவங்களாக இருந்தீங்கன்னா நடிச்சிங்கன்னா இல்லை, நல்லவங்களாக வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சொசைட்டி நம்மளை மண்ணை போட்டு மூடிடும். வேறு என்னங்க சொல்ல போகிறேன், இதுதான் இதுதான் நினச்சி நினச்சி ஒரே சிரிப்பாக இருக்குங்க. என்ன நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க?